எழுந்து
ரெசல்யூஷன் போன வருஷம் எடுத்தேன், நிறுத்திட்டேன். போன வருஷத்தோட இல்லை உருப்பட மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு, அதோட நிறுத்திட்டேன்.
யாராவது கேட்டிருக்கேன் அப்புறம் பக்கத்தில்.
நீங்க வாழ்றதே அந்த கடவுள்னால தான்.
நாம
அவரை கொஞ்சமாச்சும் வருஷத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சமாச்சும் அவரை போய் கண்டுக்கிட்டு அவருக்கு கொஞ்சமாச்சும் பூஜையை போட்டு ஆரம்பிங்க, இந்த வருஷத்தை சந்தோஷமா முடியும்.
ரெஸ்பான்ஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ஒரு பக்கம் வந்து தஞ்சை பெரிய கோயில், இன்னொரு பக்கம் Taj Mahal. Which one is best?
Thanjavur தான்
Thanjavur.
Ultimate. நீங்கள்
ஆஃப்கோர்ஸ்.
Thanjavur.
Are you sure?
Sure.
ஏன் உலகமே கொண்டாடுதுங்க தாஜ்மஹாலை.
பரவாயில்ல. ஆனால் தஞ்சாவூர் அது வந்து ஒன்லி லவ்வர்ஸ்க்கு தான் வந்து பெஸ்ட்டாக தெரியும். ஆனால் தஞ்சாவூர் டெம்பிள் வந்து it's a traditional and family whole எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷலாக இருக்கும்.
எனக்கு புல்லரிக்குது ஆக்சுவலாக கேட்குறேன்.
மும்தாஜ் வந்து 22வது பொண்டாட்டி தானே. அதெல்லாம் கன்சிடர் பண்றப்போ தஞ்சாவூரை கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும் தான் நான் நினைப்பேன்.
அல்டிமேட்டுங்க. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
நல்லா இருக்கும்.
நியூ இயர்லாம் அப்படியே போயிட்டுருக்கு?
இப்படிதான் ஷாப்பிங்கு,
சூப்பராக போச்சு.
இப்படி தான் போயிட்டுருக்கா?
ஷாப்பிங், கோயிலுக்கு போனோம் காலையில்.
கோயில், ஷாப்பிங், பீச்சு இப்படிதான் போயிட்டு இருக்கு.
வாவ், கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா?
ஆமா,
நல்ல விஷயம். ரொம்ப ஹெரிட்டேஜாக ஃபாலோ பண்ணுவீங்களோ கோயிலுக்கு போகிறது இதெல்லாம்?
அப்புறம் அப்படியே ஷாப்பிங்.
இல்ல வருஷம் எங்க வீட்ல வருஷம் வருஷம் போயிட்டாங்க.
இயர் ஸ்டார்டிங் நல்லா பிளெஸிங்ஸோட ஸ்டார்ட் பண்ணோம்.
வாவ், நல்ல விஷயம். சரி, இப்போ இந்த நல்ல நாள்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போகிறதே வந்து அந்த ஒரு கல்ச்சர் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா?
யா, அது வந்து நம்மளோட கல்ச்சர் ஃபாலோ பண்றப்போ யாரா இருந்தாலும் ஒரு ஹாப்பினஸ். தமிழச்சின்னு சொல்றதுக்கே ஒரு சந்தோஷம் இருக்கப்போ கோயில் போறப்போ எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
அட்ரா. ஓகே ஓகே, குட். கேட்கறது நல்லா இருக்கு. நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப அந்த வைப் எப்படி இருக்கும் நல்ல நாள் போது?
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பீஸ்ஃபுல்லாக.
ஒன்றா ஃபேமிலியோடு இருக்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். எல்லாரும் ஒன்றா கோவிலுக்கு போயிட்டு வந்து
ஓகே, கரெக்டாக டைமுக்கெல்லாம் ஏஞ்சிடுறீங்களா? இன்னைக்கு
இல்ல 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 இல்ல
எழுந்துக்கணும்.
இல்லை, இன்னைக்கு மட்டும்தான் ஏஞ்சி இது மாதிரி குளிக்க சொல்கிறாங்க, ஏர்லி மார்னிங் குளிக்க சொல்கிறாங்க.
ரெசல்யூஷன் நான் போன வருஷம்
ஃபெஸ்டிவல் டைம்ஸ்னாலே மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்துக்கணும். நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவோம்.
மேபி அவங்க வீட்டில் நினைக்கிறேன், என் வீட்டில் 7:30 மணிக்கு தான் எழுப்ப ஆரம்பிச்சாங்க.
ஓகே, அதுக்கப்புறம் எப்படி அவ்வளோ சீக்கிரம்?
நான் 8 மணிக்கு தான் ஏஞ்சேன், 7:30 மணிலேருந்து எழுப்பி.
ஓகே,
சரி, 7:30 அந்த மாதிரி எழுந்து
இல்லை ரெசல்யூஷன் போன வருஷம் எடுத்தேன், நிறுத்திட்டேன். போன வருஷத்தோட இல்லை உருப்பட மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு, அதோட நிறுத்திட்டேன்.
யாராவது கேட்டிருக்கேன் அப்புறம் பக்கத்தில் நம்மளை பார்த்து யாராச்சும் கெட்ட மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா?
நல்லதா ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க.
நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த வாட்டியா? இந்த வாட்டி எடுத்துங்க.
இந்த வாட்டி
இல்லை போகிற போக்கில் போகட்டும், அதுவே செட் ஆகிடும். நம்ம பிளான் பண்ணி எதுவுமே நடக்காது.
பாசிட்டிவாக திங்க் பண்ணால் போதும். பாசிட்டிவாக எல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும்.
குட்
எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் ஹாப்பியான விஷயம்லாம் நடந்தால் இந்த இயர் எல்லாருக்கும் ஸ்மூத்தாக போகணும்.
குட், நல்ல விஷயம். சரி, இப்போ again back to the temple. இப்போ மார்னிங் வந்துட்டு நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போக மாட்டாங்க தெரியுமா? ஒரு சிலவங்க காலையில எழுந்துச்சு குளிக்கவும் மாட்டாங்க.
ம்
அந்த மாதிரியான பீப்புளுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க உங்களோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து?
ஆக்சுவலி ப்ரோ, நீங்க வாழ்றதே அந்த கடவுள்னால தான்.
எவ்ரிடே ஒரே மாதிரி இல்லாமல்
அவரை கொஞ்சமாச்சும் வருஷத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சமாச்சும் அவரை போய் கண்டுக்கிட்டு அவருக்கு கொஞ்சமாச்சும் பூஜையை போட்டு ஆரம்பிங்க, இந்த வருஷத்தை சந்தோஷமா முடியும்.
ரெஸ்பான்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லா டேவும் ஒரே மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் ஃபெஸ்டிவ் டைம்ஸ்லேயாவது நம்மளோட ஃபாலோஅப்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கோயிலுக்கு போங்கப்பா, கோயிலுக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாளாச்சு கோயிலுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
நல்ல பையனாக இருங்க, நல்ல பொண்ணாக இருங்க.
ஸோ அதனால் வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். அட்லீஸ்ட் இந்த ஒன் டே தான் நான் கேட்குறோம், அதுக்கப்புறம் அடுத்த இயரில் தான் பார்க்க போகிறோம். எனிஹாவ், அதனால் நான் சொல்கிறேன்.
ஒன் டேவாவது உங்களோட
சொல்லப்போனால் நானே பெருசாக கோயிலுக்கு போக மாட்டேன்.
நானும் போக மாட்டேன்.
சூப்பர் இது
நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருக்கீங்களா?
போயிருக்கோம்
போயிருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும்.
போயிருக்கோம்.
எப்படி இருந்துச்சு நேரில்?
நேரில் எப்படி நீங்கள் எத்தனை டைம் போனால் பார்த்தாலும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த பிரமிப்பான ஃபீல் அப்படியே இருக்கும்.
அந்த சிற்பம் அந்த வடிச்சது அதெல்லாமே.
ஓகே,
நீங்கள் எத்தனை டைம் இப்போ போயிட்டு வந்து இல்லை பஸ் ஸ்டாப் போயிட்டு வந்து அகைன் நீங்கள் அதை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த அப்படியே இருக்கும்.
அந்த ஒரே கல்லுலயே அவங்க செதுக்குனது எல்லாமே யோசிக்கிறப்போ இதை எப்படி பண்ணி, இப்போ இருக்கிற டெக்னாலஜில அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆச்சரியமா இருக்கும். அப்போ எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி இருக்கும்.
ம் ம்
அப்போ இருக்கிறதுல அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்க? அவ்வளோ மைன்யூட்டான சிற்பத்தை கூட அவ்வளோ ஆர்கிடெக்சரலாக யோசிச்சு அப்படி பண்ணப்போ
ம்
அது அவ்வளோ ஹைட்ல இருக்க அந்த கல்லுல வந்து
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
யானையை வச்சே வச்சிருப்பாங்க அப்போ. ஸோ அவ்வளோ ஹைட்டுக்கு மணல் திட்டெல்லாம் உருவாக்கி அதை வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ வேலை செஞ்சிருப்பாங்க, அதில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி டெஃபினெட்லி. இது ப்ரௌட் மூமெண்ட்டில் one of the proud main proud மூமெண்ட்டில் தஞ்சை பெரிய
ஆமாம், தமிழர்ஸ்க்கு அது இருக்கும். தஞ்சாவூர்
தஞ்சாவூரும் ஒன்று.
கோயிலும் which is very iconic இல்லையா?
டெம்பிள்னாலே யா
யா,
ஆனால் அதில் வந்து 7 அதிசயங்கள் அது ஒன்றா இன்னும் அதை கன்சிடர் பண்ணவே இல்லை.
கன்சிடர் பண்ணல மேபி.
அது ஒரு சாட் தான் இல்லை.
ஆனா தாஜ்மஹால் கன்சிடர் பண்ணணும்னா
ஏழுன்றதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம்.
லவ் சிம்பிளாக வந்து தாஜ்மஹாலை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க.
அவரு,
ஆமாம், அதே மாதிரி
ஆனா அவருக்கே அது மும்தாஜ் வந்து 22வது பொண்டாட்டி தானே. அதெல்லாம் கன்சிடர் பண்றப்போ தஞ்சாவூரை கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும் தான் நான் நினைப்பேன்.
அல்டிமேட்டுங்க, which is really worthable. இது நம்ம உண்மையிலே திங்க் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் தான். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஏன்டானா ஒரு லவ்வுக்காக ஒரு சிம்பிள் எடுத்து அது உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. பட் அதே ஒரு கல்ச்சுரலுக்காக
இது வந்து நம்ம ஊர் மக்களுக்காகவும் நாட்டுக்காக செஞ்சா பண்ணலாம்.
அதுவும் இல்லாம அந்த கட்டினவங்களையும் கொன்னு இருக்க, கையை வெட்டி இருக்காரு. அதை பத்தி ஏன் அப்படி யோசிக்க மாட்டீங்க?
நீங்கள் என்னங்க ஃபிலாசபர், நீங்கள் என்ன ப்ரொஃபஷன் உங்களுக்கு?
பிகாம் தான். பட் எனக்கு அந்த இல்ல
ஓகே, இல்லை எங்கேயாச்சும் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்களா என்ன?
நம்ம ஹிஸ்ட்ரிலாம் தெரியும்ல, இப்போ மோஸ்ட் ஆஃப் இங்கே இருக்க எல்லாருக்குமே கொஞ்சமாவது ஹிஸ்ட்ரிஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நம்மலாம்
ஓகே.
லவ்னு வரப்போ அந்த டாப்பிக்கை பத்தி எல்லாருமே படிப்பாங்க.
வந்து
ஸோ அப்படி படிக்கும்போது தாஜ்மஹாலை கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன்.
நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்துடும் ஹிஸ்ட்ரிஸ்லாம்.
ம் சரி, இப்போ சொல்லுங்கள்.
நம்மளோட ஊர்ல எவ்வளோ இருக்கு.
ஒரு பக்கம் வந்து தஞ்சை பெரிய கோயில், இன்னொரு பக்கம் Taj Mahal. Which one is best?
Thanjavur தான்
Thanjavur,
Ultimate. நீங்கள்
of course.
Thanjavur ஷூர் பரவாயில்ல.
அது ஷோ ஏன் உலகமே கொண்டாடுதுங்க தாஜ்மஹாலை.
ஆனால் தஞ்சாவூர் அது வந்து ஒன்லி லவ்வர்ஸ்க்கு தான் வந்து பெஸ்ட்டாக தெரியும். ஆனால் தஞ்சாவூர் டெம்பிள் வந்து it's a traditional and family whole எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷலாக இருக்கும்.
எனக்கு புல்லரிக்குது ஆக்சுவலாக.
தஞ்சாவூர்
அஸ் தமிழ்னா சீரியஸ்லி எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. பட் அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்ம நேரில் போய்ட்டு பார்க்கும்போது நானும் பார்த்துருக்கேன், அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும்.
சோழ நாடுனாலே உங்களுக்கு பெருமையாக இருக்கும். சோழ நாட்டுக்கு போகலாமா?
ஆஃப்கோர்ஸ் நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும்ல.
ஆமா,
நம்ம என்னதான் ஃபோட்டோ பார்க்கறத விட நேரில்
நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும்.
அந்த கல், அந்த கல்லோட கலரு, அந்த கல்லோட அந்த
அந்த கூலிங் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? எந்த டைமிங் நீங்கள் போயிருந்தீங்க கோயிலுக்கு?
நான் ஈவினிங் போனேன்.
சம்மர் டைம்
Okay
ஈவினிங்ல நான் போனப்போ லைக் அந்த கிளைமேட்டும் மழை கிளைமேட்டு, அந்த பின்னாடி வானத்தோட
okay
நல்லா இருக்கும்.
அதை பார்க்குறப்போ that was awesome.
சரௌண்டிங்கில் கூட ட்ரீஸ் அந்த மாதிரி கொஞ்சம் நேச்சர் பிளேஸ்லாம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
okay
அங்கே இந்த தாஜ்மஹாலில் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறதுக்கு தஞ்சாவூர்லேயே பண்ணலாம்.
சூப்பராக இருக்கும். கீழே இருக்க கல்லுமே வந்து நல்லாயிருக்கும்.
அந்த புல்லோட அந்த பின்னாடி பேக்ரவுண்டோட ஒரு செட்டிநாடு அந்த வைபோட
Budget friendly photoshoot.
okay.
அப்படி இருக்கலாம். அந்த காட்டன் சாரீலாம் கட்டினா அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. தாஜ்மஹாலில் போய் அந்த கல் அந்த ஸ்டோனுக்காக போய் எடுக்கிறதுக்கு தஞ்சாவூர்லேயே எடுக்கலாம் actually.
Oh my god, actually இது வந்து நல்ல ஒரு குட் ஸ்டஃப்பாக இருக்குது. அதுவும் நியூ இயரில் இப்படிப்பட்ட தமிழனோட பெருமை பற்றின ஒரு கண்டென்ட் நீங்கள் கொடுக்குறது வந்துட்டு which is really appreciatable. கேட்குறப்ப எனக்கு ரொம்ப இன்னமும் எனக்கு அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்து உச்சந்தலை வரைக்கும் போயிட்டு இருக்கு, இன்னும் குறையவே இல்லை. லைட்டாக இப்போ தான் கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் thank you so much. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. You guys உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கீங்க ஈவன் தோ அதே வந்து கண்டென்ட்டாக கொடுக்குறப்போ which is very awesome. Thank you so much. Thank you so
Thank
Thank you, thank
much.
you.
Thank you so much.
you, thank you, bye bye.
Many more operators.